வணக்கம், welcome to Tiruchendur Sundar. இன்னைக்கு தகவல்களுக்கு தொடர்பு கொள்ளும் நிகழ்ச்சியில் சப்ஸ்கிரைபர் மற்றும் ஃபாலோவர்ஸ் வந்து என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ சென்னையிலேருந்து ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. அதாவது பொதுவாகவே நடதுறப்பு நேரம் வந்து அஞ்சு மணிக்கு தான் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம் நிறைய வீடியோஸில். அதாவது திங்கட்கிழமை திங்கக்கிழமை டு சனிக்கிழமை வந்து நடதுறப்பு நேரம் வந்து அஞ்சு மணி இருக்கும் ரெகுலரான நாட்களில். ஞாயிற்றுக்கிழமை எப்பயுமே நாலு மணிக்கு. இந்த திருவிழா நாட்கள், விசேஷ நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரம் வந்து மாறுபடும். நான் எப்படினாலும் டெய்லி வந்து நடதுறப்பு நேரம் வந்து நான் என்கொயரி பண்ணி கிராஸ் செக் பண்ணிட்டு தான் வந்து சாயங்காலம் ஒரு அஞ்சு டு ஏழு மணிக்கெல்லாம் போஸ்ட்டாக போடுவேன். ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம், யூடியூப் எல்லாத்துலேயுமே வந்து போஸ்ட்டாக தான் போடுவேன். ஸோ இப்போ ஒரு காலர்லேருந்து கால் வருது, அவங்க என்ன தகவல்களை கேட்பாங்க கேட்குறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆ மேடம் வணக்கம் மேடம். நான் இப்போ அனுப்பிச்சி விட்ருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா ரமேஷ் ஐயர் ஹோட்டலோட ரிசப்ஷன் நம்பர், சரிங்களா? கிராஸ் செக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள், ரூம்ஸ் அவைலபிலிட்டி அவைலபிலிட்டி இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போ கோவிலோட சைட்டோட லிங்க் அனுப்பிச்சி விட்றேன், செக் பண்ணி பாருங்கள். சண்முக அர்ச்சனைக்கு வந்து உங்களுக்கு அவைலபிள் இருக்கான்னு சொல்லிட்டு, சரிங்களா? நன்றி, வணக்கம் மேடம்.
தர்மராஜன் சார்.
வணக்கம் தர்மராஜன் சார், சொல்லுங்கள் சார், என்ன தகவல் வேணும் சார்?
சார் இப்போ நம்ம ஆகஸ்ட் நாலாம் தேதி அங்க ஒரு கல்யாணம் பண்ற மாதிரி சார்.
ஆகஸ்ட் நாலா?
சி ஆகஸ்ட் செப்டம்பர் நாலு.
செப்டம்பர் நாலா? ஆ சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார்.
ஆமா ஆமா. அந்த இப்போ ரிஜிஸ்டர் பண்ணி அங்க அந்த பண்ற அங்க இதுல பண்றதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் சார் தேவைப்படும்?
நான் உங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன் சார் லிங்க். உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றேன்.
ஓ,
அதாவது கல்யாணத்துக்கு அன்னைக்கு செப்டம்பர் நாலுனா கொஞ்சம் நாளைக்கு முன்னாடியே, ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே வந்து நீங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம் என்னென்ன அனுப்பிச்சி விட்றேன் டாக்குமெண்ட்ஸ்லாம் அதெல்லாம் கொண்டு வந்து கோயிலில் வந்து காமிச்சவரோட வெரிஃபை பண்ணிக்கோங்க எல்லாமே.
சரி சார். சரி,
நம்ம வெரிஃபை பண்ணிவிட்டு திருப்பி மேரேஜ் அன்னைக்கு டாக்குமெண்ட்ஸ்லாம் ப்ரொடியூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு மேரேஜ் அன்னைக்கே நீங்கள் டாக்குமெண்ட் வாங்கிட்டு போயிடலாம்.
ஓகே சார், ஓகே சார். சரி சார்.
நீங்கள் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணி
சரி சார்.
அன்றைக்கே வாங்கிட்டு போயிடலாம். என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் பக்கவாக இருந்துச்சுன்னா அன்றைக்கே சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். திருப்பி நீங்கள் அலைய வேண்டியதில்லை.
சரி, ஓகே சார், ஓகே சார்.
அனுப்பிச்சி விட்றேன் சார் உங்களுக்கு.
உங்களுக்கு மெசேஜ் பண்றேன் சார் நான் வாட்ஸ்அப்ல. ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
ஆ ஆமாம், ஹாய்ன்னு போட்டு விடுங்க, உங்களுக்கு நான் அனுப்பிச்சி விட்றேன். நான் என்ன என்ன நீடோ அதை எனக்கு டெக்ஸ்ட்டாக போட்டு விடுங்க.
சரி, ஓகே.
உங்களுக்கு நான் வந்து அதை என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றேன் உங்களுக்கு.
சரி, நன்றி sir.
Okay sir, okay sir. Good morning, வணக்கம்.
Hello.
சொல்லுங்கள், எங்கேருந்து பேசுகிறீங்க மேடம்?
ஆ குட் மார்னிங்ண்ணா. ஆ அண்ணா இங்க சென்னையில இருந்து பேசுறோம்.
உங்கள் பேர் மேடம்?
டிக்கெட்ஸ் புக் பண்ணிட்டேன். நந்தினி.
சொல்லுங்கள் நந்தினி மேடம், என்ன தகவல் வேணும்?
ஆ, சென்னை, அதான் சென்னையில இருந்து செந்தூர் எக்ஸ்பிரஸ் புக் பண்ணிட்டோம். எங்களுக்கு அன்னைக்கு sixteenth morning six o'clock வருதுன்னு நினைக்கிறேன்.
Okay okay.
ஆ, நீங்க நம்பர்ஸ் கொடுத்திருந்தீங்க இல்லையா, கோயில் ரூம் நம்பர், அதுக்கு நான் கால் பண்ணியிருந்தேன். எல்லாமே அன்னைக்கு ஃபுல் அகாமடேஷன் இருக்குமா, எதுவும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ உங்ககிட்ட வேற ஏதாவது ரெஃப்
ஆமாம், ஆன்லைனில் எதுவும் செக் பண்ணி பா ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தேவஸ்தான ரூம்ஸு கோயிலோட சைட்டில்.
என்ன வெப்சைட் சார் அதுக்கு?
அது கூகுளில் போனீங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் திருச்செந்தூர்னு சொல்லி வரும்.
இந்த கம்மிங் கம்மிங் சிக்ஸ்டீன்னா சாட்டர்டே தானே சொல்கிறீங்க மேடம்?
சரிங்க சார். அதுலயே புக். ஆமா சார், சாட்டர்டே சொல்றேன் சார்.
சாட்டர்டே கிடைக்காது மேடம், அது ஃபுல்லாகவே புக்டாக தான் இருக்கும் ரூம்ஸ். சாட்டர்டே.
இல்ல, அது ஒரு லேடி பேசுனாங்க, ஃபுல்லா அகாமடேட் ஆயிருக்குமா அப்படின்னாங்க.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
சோ அது வேற ஏதாவது பக்கத்துல வந்து அன்னைக்கு கிடைக்குமா அப்படின்றதுக்காக கேட்கலான்ட்டு ஒண்ணு.
ஆ ஓகே
ரெண்டாவது, அன்னைக்கு வந்து இது கும்பாபிஷேகம் தான் முடிஞ்சிருது இல்லையா? இப்ப நமக்கு அபிஷேகம் எல்லாம் நடக்கிறதா இருந்துச்சுன்னா அதுக்கு எப்படி புக் பண்றது சார்?
மேடம், அபிஷேகம் நீங்கள் சனிக்கிழமை வரீங்கன்னா அவைலபிள் இருக்காது மேடம், ஃபுல்லி புக்டு தான் ஆல்ரெடி. நேற்று நான் சைட்டில் பார்க்குறப்பே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி மட்டும் தான் அவைலபிள் இருந்துச்சு.
இன் ஒரு
அதுவுமே அப்படிதான், கோ அதுவுமே கோவிலோட கோவிலோட சைட்ல தான் போய் பண்ணணும்.
அப்படிங்களா? வேற எந்த ஒரு சேவை
புக்கிங் தான், ஆன்லைன் புக்கிங் ஒன்லி தான்.
அப்படிங்களா? இல்ல வேற எதுவும் சேவை இல்ல, வே- அபிஷேகம் இல்லாம வேற எதுவும் சேவை வந்து அன்னைக்கு ஓப்பனா இருக்காது, அபிஷேகம் மட்டும்தான்.
அபிஷேகம் இல்லாமனா அன்னைக்கு சனிக்கிழமைனா உங்களுக்கு இது இருக்கும், சண்முகர் அர்ச்சனை வந்து ஓப்பன்ல இருக்கும், செக் பண்ணி பாருங்க. அது கோவிலோட சைட்டு பார்த்தீங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி, கூகுளில் போய் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் திருச்சி திருச்சி சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் டைப் பண்ணீங்கனாலே உங்களுக்கு திருச்செந்தூர் வரும்.
சரி. ம்.
அப்படியே ரைட்டா ஸ்க்ரோல் பண்ணீங்கன்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி டெம்பிள் திருச்செந்தூர் சைட்டுக்குள்ள உள்ள போனீங்கன்னா திருக்கோவில் முன்பதிவு சேவைகள்னு இருக்கும்.
ம். Okay sir. ம்.
அதுல உள்ள போய் ஸ்லாட்ல பாத்தீங்கன்னா இருக்கும். அதுக்கு அதுல உள்ள கிளிக் பண்ணி போய் அன்னைக்கு கூட்டமாக தான் மேடம் இருக்கும்.
அன்னைக்கு ரொம்ப கூட்டமா இருக்குமா சார்?
இ சேவை தேடல்னு சொல்லியிருக்கும், சரிங்களா? அது உள்ள போய் பார்த்தீங்கன்னா இருக்கும் சண்முகர் அர்ச்சனை.
ஓகே சார். ஆ.
அது வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஈவினிங் இ சேவை தேடல் மூணு morning sorry evening four to six வந்து உங்களுக்கு அந்த சண்முகர் அர்ச்சனை நடக்கும்.
ஓகே, இ சேவை தேடல். ஆ. ஆ, சொல்லுங்க சார். ஆ, போ எழுதிக்கிட்டேன். ஆ.
ரெண்டு மணி நேரம் நடக்கும். Five four to four members to five members வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம்,
Okay sir. ஆ.
சரிங்களா? நீங்கள் அது அது ஃபைவ் தௌசண்ட் வரும் மேடம்.
அது எவ்வளவு சார்ஜ் பண்ணுவாங்க சார்?
அவங்க இதில் ஆன்லைனில் five thousand.
Okay, five thousand for four members. இது வந்து அங்க நம்ம ஆ, விக்கிரகத்துக்கு எதிர்க்க அங்க சண்முகர் இருக்காங்களா, அவங்களுக்கு அர்ச்சனை பண்றதுக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக. ஆமாம், ஃபுல்லாக ஒரு ரெண்டு மணி நேரம் நடக்கும் மேடம் அந்த அர்ச்சனை.
சரி, அது அப்ப நம்ம வந்து சாமியும் பார்க்க விடுவாங்க இல்லையா? அப்படி கிடையாது.
இல்லை, பார்க்க விடுவாங்க. அதாவது டூ மச் ஆஃப் க்ரௌட் இருந்தால் கொஞ்சம் கஷ்டம் தான். இப்போ நார்மலாக இருக்குன்னா இப்போ நேராக நீங்கள் அது உள்துறை அலுவலகம்னு சொல்லுவோம் கோவிலில், சண்முக விலாசம்னு சொல்லுவோம்.
Okay sir.
Shanmuga இந்த டிக்கெட் நீங்கள் எடுத்தீங்கன்னா போய் காமிச்சிங்கன்னா உங்களை அலோவ் பண்ணுவாங்க. டிக்கெட் காப்பி ப்ளஸ் வந்து ஆதார் கார்டெலாம் கொண்டு போங்க ப்ரூஃப்க்கு.
சரி. ஓகேங்க சார். இப்போ நான் சிக்ஸ் ஓ கிளாக் வந்தேன்னா உடனே வந்து அ, போய் பார்த்தா கூட அன்னைக்கு கூட்டம் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் ஆயிடும் இல்லைங்களா?
ம் செக் பண்ணி பாருங்க.
ஏன்னா குழந்தைங்களை கூட்டிட்டு வரோம், அதுக்காக கேக்குறேன்.
கண்டிப்பாக ஃபோர் ஹவர்ஸ் கண்டிப்பாக கண்டிப்பாக.
குழந்தைன்னா ரொம்ப சின்ன
சின்ன குழந்தைங்கன்னா என்ன ஏஜ் ஆகுது மேடம் உங்களுக்கு?
இல்ல இல்ல, சின்ன குழந்தைங்கன்னா ரொம்ப சின்ன குழந்தைங்க இல்ல சார், எயிட் அண்ட் டென்.
ஆ சரி சரி சரி, ஓகே ஓகே மேடம். அது எப்படினாலும் ஃபோர் ஹவர்ஸும் ஆகும் மேடம், தாராளமாக ஆகும்.
ஆ.
ரூம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எனக்கு கரெக்டாக கான்டாக்ட்ஸ்லாம் கிடையாது மேடம், யாரோட கான்டாக்ட்ஸும் கிடையாது. பக்கத்தில் ரமேஷ் ஐயர், கோகுலம், தென் முருகன் லாட்ஜு, சரிங்களா?
சரி. ம்.
கண்டிப்பாக கிடைக்கும்.
ம்.
ரமேஷ் ஐயர் ஹோட்டல் வேணால் கான்டாக்ட் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன், செக் பண்ணி பாருங்க.
ஓ ஓகேங்க.
So check பண்ணி அனுப்பிச்சி விடுங்க.
Sir, thank you so much sir.
அவைலபிள் இருக்கு. நான் என்னோட சேனல்லேருந்து சொன்னேன்னு சொல்லி சொல்லி பேசுங்க நீங்கள்.
ஓகேங்க சார், ரொம்ப thanks sir.
Tiruchendur Sundar. ஆமாம், அது கான்டாக்ட் அனுப்பிச்சுடுறோம், செக் பண்ணி பாருங்க. ஆனால் அவைலபிள் இருக்கா இல்லைன்னு சொல்லி கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. நம்பர் மேக்ஸிமம் வந்து சனிக்கிழமை அவைலபிள் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு மேடம். செக் பண்ணி பாருங்க. நான் உங்களுக்கு நம்பர் அனுப்பிச்சி விட்றேன், நான் இன்பாக்ஸ் பண்ணி விட்றேன்.
ஓகேங்க சார். இல்ல நான் இன்னொரு இன்னொரு ஒண்ணு கேக்குறேன்.
ஓகே, சொல்லுங்க மேடம்.
இப்போ ஒருவேளை வந்து எங்களால வந்து அன்னைக்கு சாமி தரிசனம் கொஞ்சம் லேட் ஆச்சுன்னா சண்டேவாவது கூட்டம் கம்மியா இருக்குமா?
ம் சண்டே இன்னும் டூ மச் ஆஃப் க்ரௌட் இருக்கு மேடம். சனிக்கிழமை ஓரளவுக்கு க்ரௌடு கம்மியாக இருக்கும்.
சரி சரி, ஓகேங்க சார், thank you.
சண்டே ஏன்னா நாளைக்கு வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளுமே கண்டினியூஸாக லீவு. சனிக்கிழமை நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதோட க்ரௌடு ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
ஆமா கரெக்ட்.
ஈவினிங் மேலாம் கொஞ்சம் ஓரளவு க்ரௌடு கம்மியாக இருக்கும். சரிங்களா?
ஓகே, ஈவினிங்னா ஒரு த்ரீ ஓ கிளாக் மேல.
ஆமாம், three o'clock four o'clock மேலே நான் சொல்கிறது, ஃபோர் ஓ கிளாக் மேலே.
ஓகேங்க sir, thank you so much sir.
Okay madam, okay madam, நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன் கான்டாக்ட்.
ஆ ஓகேங்க சார், ரொம்ப thanks.
Okay fine madam. Sir good morning, வணக்கம் சார். எங்கேருந்து பேசுகிறீங்க? உங்கள் பேர் என்ன சார்?
வணக்கம் சார், சேலத்துல இருந்து பேசுறேன் சார். என்னோட பேர் வைத்தியநாதன் சார்.
சொல்லுங்கள் வைத்தியநாதன் சார், என்ன தகவல் வேணும் சார்?
சார், இது ஆவணி திருவிழால வெள்ளை சாத்து என்னைக்குன்னு தெரியணும் சார். அதுக்காக
ஒரு நிமிஷம் அப்படியே லைனில் இருங்க சார். வெள்ளை சாத்தி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருபத்தி ஒன்றாம் தேதி காலையில் நடக்கும் சார் வெள்ளை சாத்தி.
ஓ, அது காலையில அஞ்சு மணில இருந்து எத்தனை மணி வரைக்கும் சார்?
ஏர்லி மார்னிங். ஆமாம், அஞ்சு மணி அஞ்சு மணி அஞ்சு டு ஆறுக்குள்ளே, அஞ்சு டு ஆறு மணிக்குள்ளே நடக்கும் sir.
எத்தனை மணி வரைக்கும் sir? Okay sir, thank you sir, thank you.
கரெக்டாக வந்து Sivan கோயில் பக்கத்தில் ஒரு மண்டபம் இருக்கும், அங்கே தான் வெள்ளை சாத்தி நடக்கும். Sivan கோயில்னா திருச்செந்தூரில் சிவன் கோயில்னா மேலே கோயில்னு சொல்லுவாங்க.
Okay sir, thank you, thank you very much.
சரிங்களா?
Okay sir, okay okay sir, thank you.
Okay sir, fine sir, fine fine.
Hello.
ஆ சொல்லுங்கள் சார், எங்கேருந்து பேசுகிறீங்க சார்? உங்கள் பேர் என்ன சார்?
திருவாரூர் சார். என் பேர் அரவிந்த் சார்.
சொல்லுங்கள் அரவிந்த் சார், என்ன தகவல் வேணும் சார்?
ஒன்றும் இல்லை சார், நாளைக்கு கிளம்புறேன் கோயிலுக்கு. நாளா நாளைக்கு தான் வருவேன்.
ஓகே ஓகே.
கூட்டம் ஆ அதான் சார், கூட்டம் இருக்குமா இல்லை ஏதாவது புக் பண்ணணுமா?
இல்லை, இங்கே வந்து கியூவில் நின்று தான் சார் தரிசனம் பண்ணணும், புக்கிங்லாம் கிடையாது. கூட்டமாக தான் சார் இருக்கும்.
அப்படிங்களா சார்?
வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளுமே கூட்டமாக தான் இருக்கும்.
அப்படிங்களா sir?
ஆமாம்.
Thank you sir, thank you sir.
Okay sir, okay sir,
அதான் சார், நான் அதுக்காண்டி தான் சார் கேட்டிருந்தேன்.
okay sir, okay sir.
Night stay பண்ணிட்டு போனால் கூட்டத்தை கொஞ்சம் இது பண்ணலாமா சார்?
நைட்டு ஆமாம், நாளைக்கு நீங்கள் நைட்டு வந்து ஸ்டே பண்ணிட்டேன்னா நாளை கழிச்சுன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வச்சு போகலாம். ஒரு மூணு மணி நேரத்தை தரிசனம் பண்ணிடலாம். க்யூவில் போய் ஒரு ரெண்டரை மூணு மணிக்கு போய் நிற்கணும் க்யூவில். அதிகாலை போய் நின்னீங்கன்னா ஒரு மூணு மணி ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துடலாம்.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார். நான் அதான் சார் இப்போ நாளைக்கு சரி சார், நாளைக்கு நைட்டு அங்கே தங்குற மாதிரி தான் சார் ஐடியா பண்ணி வர்றேன்.
Okay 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 sir, okay sir,
Okay, thank you sir, thank you.
okay sir, நன்றி.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம், எங்கேருந்து பேசுறீங்க சார்? உங்கள் பேர் என்ன சார்?
செந்தில் சார், சும் சென்னையில இருந்து.
சொல்லுங்கள் செந்தில் சார், என்ன தகவல் வேணும் சார்?
சார், அந்த இந்த ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட் போட்டிருக்காங்க ஆன்லைன்ல, அது தரிசனத்துக்கா இல்ல என்ன சார் ஆன்லைன்?
அபிஷேக தரிசனம், தரிசனத்துக்கு தான் சார். அபிஷேக தரிசனத்துக்கு அது ரெண்டாயிரம் ரூபாங்கிறது. அது ஒரு ஃபார் ஒன் பர் ஒரு நபருக்கு தான் அது.
அது ஓ! ஒரு நபருக்கு தான்.
ஆமாம் ஆமாம், சிங்கிள் பர்சனுக்கு அது
அது ஓ! ஆயிரத்தி ஐநூறு அதே தானா சார்?
ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடையாது சார். அது பிரசாதம் சார். அபிஷேக அபிஷேகம் பண்ணுற பிரசாதத்தை கொடுக்குற ஆயிரத்தி ஐநூறுரூபா.
ஓ!
ரெண்டு போட்டிருப்பாங்க.
ஓ! ஓகே.
அபிஷேக தரிசனத்தில் ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கும், டூ தௌசண்ட் இருக்கும். ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து நார்மல் டேஸ்க்கு, டூ தௌசண்ட் வந்து ஸ்பெஷல் டேஸ்.
ஆமா. ம்.
நார்மல் டேஸ்னால் உங்களுக்கு திங்கள் மற்றும் புதன், மற்ற நாள் எல்லாமே ஸ்பெஷல் டேஸ் தான் கணக்கு வச்சுக்கிறோங்க.
ஓ!
இந்த திங்கள் புதன்லேயே சஷ்டி விசாகம் வருது, விசேஷ நாட்கள் வந்துச்சுன்னா அன்னைக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் தான் வரும்.
ஓ!
ம்
சரி, சரி, சரி. சரி சார். ஒருத்தர் மட்டும் தான் ஆனா போக முடியும். அலோவ் பண்ணுவாங்க.
ஒருத்தர் பண்ண போகலாம், நீங்கள் உங்கள் மிஸ்ஸஸ் போகலாம். சாரி மிஸ்ஸஸ் கூட்டு வரீங்க, அவங்களுக்கு தனியாக டிக்கெட் வேணும்.
ஓ!
குழந்தைங்க பத்து வயசு கீழே உள்ள குழந்தைங்க இருந்தால் ஒவ்வொருத்தரும் நீங்கள் நீங்கள் கூட்டு போகலாம், உங்கள் ஒய்ஃபை கூட்டு போகலாம், அவங்களுக்கு டிக்கெட் கிடையாது.
தனித்தனியா எடுக்கணும். ஓ! சரி, சரி. சார் அபிஷேகம் வந்து அந்த ரெண்டாயிரம் ரூபாயிலே பண்ணிடுவாங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். காலையில் ஆறு மணிக்கும் ஈவினிங் செவன் ஓ கிளாக் தான் இருக்கும் எப்பயுமே ஸ்லாட்டு உங்களுக்கு.
ஓ! சரி. எல்லா நாளுமே இருக்கு இல்லையா?
எல்லா நேரமும் அவைலபிள் இருக்கும் சார். எல்லாம் அவைலபிள் இருக்கும். என்ன ஆன்லைனில் என்ன அவைலபிலிட்டோ அதான் இந்த கோவிலில் வந்து புக் பண்ண முடியாது.
அதான் கிடைக்கும். ஓ! சரி, சரி, சரி. நன்றி சார். நன்றி.
Okay sir, okay sir, fine sir. இதே மாதிரி tiruchendur murugan கோயில் பற்றிய தகவல்கள் மற்றும் உங்களுக்கு என்ன சந்தேகங்கள்னாலும் காலையில் பத்து டு பதினொன்றுக்குள்ளே வாட்ஸ்அப் வாய்ஸ் காலில் கூப்பிட்டு என்ன தகவல்னாலும் கேட்டு பேசுங்க. மீண்டும் காலை சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புக்குரிய கோட்டை சுந்தர்.